பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
பிரபு ராமா, பிரபு ராமா, பிரபு ராமா, இதை மிதிக்க வேண்டாம். அன்பு கூர்ந்து பூவில் கால் பதிக்காதீர்கள். இந்த மலர் பாதையை ராமனுக்காக போட்டேன்.
ஏ பாட்டி, நீ தினமும் இப்படி மலர்பாதை போட்டுக்கொண்டே இருக்கிறாய். அந்த ஸ்ரீராமன் இன்றே இப்போதே வருவான் என்று இதே வேலையை நீ எத்தனை வருடமாக செய்கிறாய்? அந்த ராமன் வந்தானா?
எதிர்பார்க்கின்றேன். பிரபு வருவார், அவர் வருவார்.
<laughs>
மாமுனிவர் என் குரு மதங்கர் சொன்ன வாக்கு தப்பவே தப்பாது. அதனால் முழு மனதுடன் பூ பறித்து என் ராமனுக்காக செய்கிறது வழக்கம். திடீரென்று என் ராமன் வந்தால் முதியவள் என்ன செய்ய? அந்த பதட்டத்தில் எனக்கு எதுவுமே தெரியாது. என் ராமனுக்காக முன்னேற்பாடுகள் செய்கின்றேன். யாரும் இந்த முதியவளை கோபிக்காதீர்கள்.
சரி, விட்டுவிடு. நாம் வேறு பாதையில் போகலாமே. வா.
ராமா,
பாவம், அந்த சபரியை நினைத்தால் பைத்தியமாகி விடுவாளோ என்று தோன்றுகிறது.
ஆகட்டுமே, ஒரு உண்மையை மறந்து விடாதே. பக்தி பைத்தியமாகும் போது அந்த நிலை மிகவும் உயர்ந்தது. சாதாரணமாக நீ பார், பக்தன் பைத்திய நிலையில் தான் இருக்கிறான். சபரியின் பெருமை என்ன? அந்த உள்ளாழ்ந்த பக்தி. மேலும் அந்த மூதாட்டிக்கு அகந்தை என்பதே கிடையாது. அது கனிந்த பக்தியை காட்டுகிறது.
உணர்ந்தேன் குருவே.
பிரபு ராமா, பிரபு ராமா, பிரபு ராமா, பிரபு ராமா, நில்லுங்கள். மறுபடியும் வந்தீர்களா மலர் மீது நடக்க? நீங்கள் யாரப்பா?
மாதா சபரியிடம் போகிறோம் நாங்கள். தாம் அன்பு கூர்ந்து சபரியின் குடிலை காண்பிக்கிறீர்களா?
மாதா சபரியை பார்க்கவா? இருக்கட்டும், நீங்கள் யார்?
மாதா, நான் ராமன், இவன் என் தம்பி லக்ஷ்மணன்.
ராமன், லக்ஷ்மணன், தாம் வந்தீர்களா பிரபு? தாம் வந்தீர்களா சபரியின் ஆசிரமத்திற்கு? முதியவளுக்கு தம்மை புரிந்து கொள்ள தெரியவில்லை பிரபு. என்னை மன்னித்து விடுங்கள் பிரபு. பிரபு, வரவேற்க வேண்டிய தெய்வம் வாசலுக்கும் வந்து புரிந்து கொள்ள முடியாமல் போனேனே. என்னை மன்னியுங்கள், மன்னியுங்கள். கண்ணீரால் அபிஷேகம் செய்கிறேன் கமலமலர் பாதங்களுக்கு பிரபு. என் பிரபு வந்துவிட்டார். வாருங்கள் என் பிரபு, வாருங்கள், வாருங்கள் பிரபு, வாருங்கள், வாருங்கள் பிரபு, வாருங்கள். தங்களின் புனித திருவடிகள் இன்று என் ஏழை குடிலை புனிதப்படுத்தட்டும். இதில் அமருங்கள், இதில் அமருங்கள் பிரபு, அமருங்கள், அமருங்கள். உங்களுக்கு பாத பூஜை செய்கின்றேன்.
இது எதற்கு மாதா? பாத பூஜையெல்லாம் எதற்காக? அன்புடன் நீங்கள் அழைத்த போதே முற்றும் புனிதமடைந்து விட்டேன்.
பிரபு, தாம் பசியோடு இருப்பீர்கள்.
ஆம்.
போய் பழம் கொண்டு வருகிறேன். பழம், பழம் கொண்டு வருகிறேன். இதோ கொண்டு வருகிறேன். இந்த பழங்களை தினந்தோறும் தங்களுக்காக எடுத்து சுவைத்து சேர்த்து வைத்திருக்கிறேன் பிரபு. பழங்கள் தங்களுக்காக. சாப்பிடுங்கள் பிரபு, மிக்க இனிப்பானது. பார்த்துத்தான் எடுத்தேன்.
சாப்பிடுங்கள் பிரபு.
லக்ஷ்மணா, சாப்பிடு. ஆஹா,
இனிக்கிறதா? பிடிக்கிறதா?
இதை பாராட்டிச் சொல்ல கவி உள்ளம் இல்லை மாதா. இத்தனை இனிப்பான கனிகளை எனக்கு என் மாதா கோசலைதான் பக்கத்திலிருந்து ஊட்டினாள். லக்ஷ்மணா, இத்தனை இனிப்பான பழங்கள் பகவானின் வைகுண்டத்திலும் கூட பெற முடியாது.
இனிப்புக்கு காரணம் என் பரமகுரு மாமுனிவர் மதங்கரின் மகிமைதான். அவருடைய தபோபலத்தின் பெருமையினால் மதங்கவனத்தின் பழங்கள் கசப்பாகவே இருக்காது. பழங்களின் இனிப்புக்கு ஈடே இல்லை. இந்த ஆசிரமத்தின் சுற்றுப்புறங்கள் தூய்மையான அன்பினை சுவாசித்து நல்லுணர்வையே கொடுக்கின்றது. பரமகுரு அமர்கின்ற இடத்தில் அவருடைய பார்வையில் வனத்து சிங்கங்கள், ஆசிரமத்தில் உள்ள பசுக்கள் எல்லாமே ஒற்றுமையாயிருக்கின்றன. கொடுமைகள் இல்லை, கோபங்களும் இல்லை. வேற்றுமையில் ஒற்றுமை என்பார்களே, அந்த தத்துவத்தின் காட்சிகள், அந்த ஒற்றுமை நீடித்து இப்போது வரை நிலைப்பட்டு பேரொளியாயிருக்கிறது.
எத்தனை புனிதமிக்க இடம் அது! எத்தனை பாக்கியம் செய்தவர் தாம்! அப்படி ஒரு பரமகுருவுக்கு சேவை செய்யும் புண்ணியம் கிடைத்ததே.
அவருக்கு அப்படி சேவை செய்த புண்ணியம்தான் தங்களின் தரிசனம் பெற்றேன். ஹே ராமா, இங்கேயே பகவானை தரிசனம் செய்து முன் செய்த புண்ணிய பலன்களை பூரணமாய் பெற்றேன். ராமா, நீங்கள் சித்திரக்கூடம் வந்ததாக செய்தி கேட்டவுடன் உடனே குருதேவர் ஆசிரமத்தின் எல்லா முனிவர்களையும் அழைத்துக் கொண்டு தெய்வீக விமானத்தில் அமர்ந்து தாம் இருந்த இடத்திற்கு போனார்.
வேஷமற்ற எனது பக்தி பாவத்தின் ஆழத்தைக் கண்டு அவர் உளமாற பாராட்டி இதே ஆசிரமத்தில் இருக்கும்படி எனக்கு ஆணையிட்டு சொன்னார். ஒரு நாள் ஸ்ரீராமன் லட்சுமணனுடன் இந்த ஆசிரமத்திற்கு வருகை தரப்போகின்றார். அவர் தரிசனம் பெற்றவுடனேயே உன் நிஜமான பக்திக்கு பெற வேண்டிய பலனை பெறுவாய். அதன் பிறகு சபரி என் இருப்பிடம் வா என்றார்.
அவர் நாங்கள் வருவோம் என்று சொன்னாரா?
ஆம் பிரபு, அவரே சொன்னார். ஸ்ரீராமன் தன் மனைவியை தேடிக்கொண்டு இங்கே வருவார். அப்போது நீ மாவீரன் சுக்ரீவனை போய் பார்க்கும் பாதையை சொல் என்றார். அவர் சுக்ரீவனுடன் நட்புக்கரம் நீட்டி ராவணனுடன் போர் செய்து ராகவன் ஜெயித்து சீதையுடன் ஆனந்தமாக அயோத்தி செல்வார் என்றார். இப்படியேதான் நடக்கும் பிரபு. எல்லாம் தனு என்ற கந்தர்வன் சொல்லியிருப்பானே. மீண்டும் நினைவுபடுத்தினேன் பிரபு.
தாம் இப்படி இதை சொல்கையில் எனக்கு உங்கள் பரமகுருவின் வாழ்த்து கிடைத்தது போல் இருக்கிறது. தாம் அன்பு கூர்ந்து சொல்லுங்கள் மாதா, மாவீரன் சுக்ரீவன் இருப்பிடம் எப்படி போவது?
தாம் அங்கே போக வழி கேட்கிறீர்களா பிரபு? போக வழி சொல்கிறேன். இங்கிருந்து நேராக செல்லும் போது தாம் பம்பை நதி பெருகும் அழகுமிக்க இடத்தை காண்பீர்கள். அதற்கு தென் திசை நோக்கி போங்கள். ரிஷிமுகம், மத்தியாத்திரி என்ற பெயருடைய மலைகள் இருக்கின்றன. சுக்ரீவன் அவருடைய 4 அமைச்சர்களுடன் அவ்விடத்தில் இருக்கிறார். அங்கு அனுமான் என்ற பெயருடைய தூய உள்ளம் படைத்தவரை பார்ப்பீர்கள் பிரபு. அவருடைய உதவியால் சுக்ரீவ மன்னனின் அறிமுகம் கிடைத்து உங்களால் அவர் காரியமும் நடந்து தாம் வெற்றி பெறுவீர்கள்.
தாம் ஒரு தாயைப் போன்று போவதற்கு வாழ்த்தி அனுப்புங்கள் மாதா. எங்கள் மீது பரிவு காட்டி உங்களுடைய மதிப்புக்குரிய குரு தவம் புரிந்த இடத்தைக் காட்டினால் அந்த புனிதமான இடத்தை தரிசனம் செய்து தூய்மையும் மனநிறைவும் பெறுவோம்.
அவ்வாறே தாங்கள் அதை பார்க்க வேண்டும் பிரபு. புனித குரு இருந்த இடத்தை வந்து தரிசியுங்கள். வாருங்கள், அந்த இடத்தை தரிசனம் செய்வதே பாக்கியம். வாருங்கள், வாருங்கள், வாருங்கள்.
பார்த்தாயா லக்ஷ்மணா, ஒரு மனிதன் தன் சுயநலத்தை எல்லாம் மறந்து அந்த இறைவனுடன் ஒன்றிவிடும் போது அவனுடைய ஆற்றல் எத்தனை ஒளிமிக்கதாகிறது. மதங்க முனிவரின் கால்பட்ட இந்த பிரதேசமே ஒரு தெய்வீக ஒளியில் ஜொலிக்கின்றது. அந்த பேரொளி ஒரு ஜீவனோடு மிளிர்கிறது. மாமுனிவரே, தாம் எங்கிருந்தாலும் எங்களை வாழ்த்துங்கள். எங்கள் பொறுப்பிலும் உணர்விலும் கடமையிலும் தடம் புரளாமல் இருக்கும்படி. மாதா, எங்கள் அதிர்ஷ்டந்தான் மாண்புமிக்க எங்கள் குருவையே தரிசித்தது போல் இருந்தது. எப்படி நன்றி கூறுவதென்றே தெரியவில்லை. தாம் எனக்கு விடை தாருங்கள்.
விடை தரும் முன்பு தங்களிடம் ஒரு வேண்டுகோள் ராகவேந்திரா. இந்த முதியவளின் நெஞ்சில் எப்போதும் தொண்டு செய்கின்ற ஞானம் தர வேண்டுகின்றேன்.
மாதா, மனிதனான எனக்கு தெரிந்ததெல்லாம் பக்தி இதயத்தில் இருந்தால் அதன் பலனாக ஞானம், நேர்மை, ஒழுக்கம், குணம் இவைகளுக்கு எந்த குறைவுமே இருக்காது. உயர்வுகளெல்லாம் தூய உணர்வுகளின் பலன்தான் தாயே. மாதா, தமக்கு தூய்மையான இதயத்தில் பக்தி முதிர்ந்திருக்கிறது. பக்குவமடைந்தவருக்கு என்ன சொல்வது?
இல்லை பிரபு, மறைந்த குரு எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார். பிரபு ராமனின் திருவடிகளுக்கு சேவை செய்து பக்தியையும் மனசுத்தியையும் நான் பெற முடியும் என்று. ஏ ராமா, மிக தாழ்ந்த குலத்தில் பிறந்தேன். தேகத்தை உதறுவதற்கு ஆணை தருவதற்கு முன்னால் பக்தி பற்றிய ஞானம் வழங்க வேண்டும் பிரபு.
மாதா, பக்தியே இங்கு சபரிமாதாவாக நிற்கும் போது மேலும் மேலும் சொல்ல என்ன இருக்கும்? தாம் தான் என் இதயத்தில் இருக்கிறீர்கள்.